வணக்கம். இது வரைக்கும் நம்ம இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டில் உள்ள எல்லா சாப்டர்ஸினுடைய லெசன்ஸையும் படித்து முடிச்சாச்சு. What next? இதுக்கப்புறம் how to prepare for the examination, அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சாப்டர்ஸில் உள்ள அத்தனை வேர்ட்ஸு, எக்ஸசைஸ் எல்லாத்தையும் எழுதி ஃபில்லப் பண்ணினதுக்கு அப்புறமா டிக்டேஷனுக்குன்னு உட்காரணும். அது மாதிரி உட்காரும்போது என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு கிராமலாக்ஸ், கன்ட்ராக்ஷன்ஸ், ஃப்ரேசஸ் இது எல்லாத்தையும் ஒரு நோட் புக்கை போட்டு அதில் ஃபஸ்ட்டு பேஜ்லேருந்து எது வரைக்கும் அது முடியுதோ அது வரைக்கும் ஃபஸ்ட்டு லைனில் எழுதிடணும். அதுக்கப்புறமா அதை டெய்லி ஒரு தடவை எழுதணும். அப்படி டெய்லி முடியலன்னாலும் வாரத்தில் ஒரு 3 தடவையானு அதை எழுதி பார்க்கணும். என்ன காரணம்னா, நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாம் பேசேஜஸில் 60% ஆஃப் the words இந்த கிராமலாக், கன்ட்ராக்ஷன்ஸ், ஃப்ரேசஸில் தான் வரும். அதை தவிர வரக்கூடிய ஹார்ட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்ல போனால் அது நாம் பிட்மன் ஷார்ட் அண்ட் புக்கில் பார்க்கக்கூடிய வேர்ட்ஸு, தென் எக்ஸாம் பேசேஜஸில் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய வேர்ட்ஸு இதுலேருந்து தான் வரும். ஸோ அதை நல்லா தரம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் டிக்டேஷன் எழுதுறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த பிட்மன் ஷார்ட் அண்ட் புக்கில் எக்ஸசைஸ் 25லேருந்து ஆரம்பிச்சு 119 வரைக்கும் உள்ள பேசேஜஸ் மட்டும், அதாவது 25, 26, 29, 30 அப்படின்னு பேசேஜஸ் மட்டும்தான் நீங்கள் எழுதி டிக்டேஷன் போட்டு பார்க்கணும். அது எப்படி எழுதணும்? இப்போ எக்ஸசைஸ் 25 எடுத்தீங்கன்னா, thank you for the notice of the affair on Saturday the 6th அப்படின்னு ஆரம்பிக்கும். அப்போ என்ன பண்ணணும்? நோட் புக்கில் ஃபஸ்ட்டு அதனோட அவுட்லைனை, அந்த பேசேஜினுடைய அவுட்லைனை வரிசையாக எழுதி அதனோட கண்டினியூவேஷனை 5 லைன் கேப் விட்டுட்டு 6வது லைன் எழுதணும். எகெயின் கண்டினியூவேஷனை 5 லைன் கேப் விட்டு எழுதணும். ஸோ ஒரு தடவை அப்படி எழுதிட்டு அதுக்கப்புறம் சொல்லிகிட்டே எழுதணும். ஸோ இப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. அதில் ஏதாவது ஹார்ட் வேர்ட்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ணினா அதை தனியாக எடுத்து 3 லைன் எழுதி பார்க்கலாம். அதுக்கப்புறம் மறுநாள் அதில் டிக்டேஷன் எழுதணும். டிக்டேட் பண்ணும்போது நாம் எப்படி எழுதணும்? டிக்டேட் யாராலும் போடுறாங்க, டிக்டேஷன் எழுதுறீங்க, அப்போ ஒரு வார்த்தை உங்களுக்கு காதில் விடலை, இல்லை அவுட்லைன் தெரியலன்னா அந்த வார்த்தையை விட்டுடணும். அதுக்கு அடுத்த வார்த்தைக்கு போயிடணும். அதில் உட்காந்தீங்கன்னா வரிசையாக வரக்கூடிய 4-5 வார்த்தைகளை விட்டுடுவோம்.
அப்போ திருப்பி அதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா இம்பார்ட்டன்ட் திங் எது அப்படின்னா, நீங்கள் ஷார்ட் ஹேண்டில் எழுதினதை திருப்பி படித்து பார்க்கணும். அப்படி படித்து பார்க்கும்போது அந்த விட்ட எழுத்துக்களுக்கு அவுட்லைனை அப்போ போட்டு பார்க்கலாம். ஸோ that அடுத்த தடவை செகண்ட் டைம் அந்த டிக்டேஷன் எழுதும்போது அது ஞாபகத்துக்கு வந்துடும். ஸோ மினிமம் ஒரு 5 டைம்ஸ் ஆன ஒரு பேசேஜை நீங்கள் எழுதி பார்க்கணும். ஸோ இது மாதிரி 119 எக்ஸசைஸ் முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்? எக்ஸாம் பேசேஜஸ் எழுத ஆரம்பிக்கணும். அது என்ன எக்ஸாம் பேசேஜஸ் அப்படின்னா, எக்ஸாம் பேசேஜுங்கிறது உங்களுக்கு 7 நிமிஷ பேசேஜ். 5 நிமிஷத்துக்கு பேசேஜ் வரும், 2 நிமிஷத்துக்கு லெட்டர் வரும். அந்த ஃபார்மேட்ல தான் உங்களுக்கு வரும். ஸோ அந்த பேசேஜை இதே மாதிரி எப்படி நான் எக்ஸசைஸ் 25 எழுதணும்னு சொன்னேனோ அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பேசேஜையும் எழுதி பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு பேசேஜ் காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 1971ன்னு இருக்கு. அது மேலே ஒரு குட்டி பாக்ஸ் இருக்கு. அதில் என்ன இருக்கும் அப்படின்னா, know the difference, know the pronunciation, know the meaning, know the spelling, then special phrases அப்படின்னு ஜஸ்டாக இந்த பேசேஜில் வரக்கூடிய அத்தனையும் மேலே கொடுத்துருக்கு. ஸோ அதை நீங்கள் படித்து பார்த்து அதை எழுதி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த பேசேஜ் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, 7 நிமிஷத்துக்கு வரும்னு. ஸோ ஃபஸ்ட்டு அவுட்லைன் பார்த்தீங்கன்னா சைட்லேயே கொடுத்துருக்கு. நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த அவுட்லைனை பார்த்து நெட்டுக்கு எழுதி கண்டினியூவேஷன் 6வது லைனில் எழுதி அது மாதிரி இந்த பேசேஜை ஃபுல்லாக இது வரைக்கும் முடிச்சிடலாம். இந்த பேசேஜ் இதோடு முடியுது. ஸோ யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி முடியுது. ஸோ இந்த பேசேஜை ஃபுல்லாக எழுதிட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு 1971லேருந்து பிப்ரவரி 2020 வரைக்கும் பேசேஜஸ் உண்டு. நியர்லி 100 பேசேஜஸ் வருது. இந்த பேசேஜஸை நீங்கள் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணலாம் டிக்டேஷனுக்கு. நடுவில் நடுவில் ஒரு அன்னோன் பேசேஜை எழுதி அதுக்கு டிரான்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கலாம். ஸோ that எந்த அளவுக்கு நீங்கள் ரெடி ஆயிருக்கீங்க எக்ஸாமுக்குங்கிறது உங்களுக்கு புரிய வரும். ஸோ இது மாதிரி English Shorthand junior கிரேடுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது அதுக்கு 80 வேர்ட்ஸ் பர் மினிட் ஸ்பீடில் இருக்கணும். ஸோ எக்ஸாமில் உங்களுக்கு இது 1 ஹவர் டிரான்ஸ்கிரிப்ஷன் எழுதுறதுக்கு டைம் கொடுப்பாங்க. 7 நிமிஷம் டிக்டேஷன் போடுவாங்க, நடுவில் கொஞ்சம் கேப் கொடுத்துட்டு டிரான்ஸ்கிரிப்ஷனுக்கு 1 ஹவர் டைம் கொடுப்பாங்க. டிரான்ஸ்கிரிப்ஷன் எழுதும்போது பேசேஜ்னு எழுதுறீங்கன்னா இப்போ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் வந்துன்னா தனியாக எழுதணும். 3 or 4 paragraphs ஒரு பேசேஜில் நம்ம வச்சுக்கலாம். இதே லெட்டர் போர்ஷன்னா 2 or 3 பேராகிராஃப்ஸாக கொண்டு போகலாம். லெட்டரில் லெட்டர்னுடைய அட்ரஸ்லாம் வரும். சில சமயம் letter from so and so அப்படின்னு போட்டு யாருக்கு போடுறதுன்னு, அதுக்கப்புறம் டியர் சார் அப்படின்னு வரும், அது தனி லைன். கடைசியில் யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லின்னு முடியும், யுவர்ஸ் சின்சியர்லின்னு முடியும். ஸோ இதை நம்ம டிரான்ஸ்கிரிப்ஷன் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்? ஸோ எக்ஸாமில் 1 ஹவர்னு கொடுக்கும்போது நீங்கள் 1 ஹவருக்கு இதை எழுதக்கூடாது. நீங்கள் இங்கேயே ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அதை என்னன்னா 40 மினிட்ஸில் எழுத பழகிக்கணும். அப்போதான் அடுத்த 10 மினிட்ஸில் நீங்கள் எழுதின அவுட்லைனை வச்சு டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணினதை கம்பேர் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் லைன் விட்டுருக்கோமா, வார்த்தையை விட்டுருக்கோமாங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் அடுத்த 10 மினிட்ஸ் என்ன பண்ணலாம், எழுதின பேசேஜ் இங்கிலீஷில் வந்து எழுதினதை ஃபுல்லாக படித்து பார்க்கணும். அது எதுக்காகனா அங்கங்கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் விட்டுருக்கலாம், அவசரப்பட்டு ஃப்ரம்னா FORM எழுதிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் பார்க்கறதுக்கு, ப்ளூரல்ஸ் விட்டுருந்தா பார்க்கறதுக்கு, இல்லை கேபிட்டல் ஸ்மால் அதெல்லாம் கவனிச்சு எழுதுறதுக்கு, இதுக்காக அடுத்த ஒரு 10 மினிட்ஸ் வச்சுக்கணும். ஸோ இது மாதிரி நீங்கள் எக்ஸாமுக்காக பேசேஜஸ் ஃபுல்லாக எழுதி ப்ராக்டிஸ் பண்ணினதுக்கப்புறமா எந்த ஒரு பயமும் இல்லாமல் கவலையும் இல்லாமல் நீங்கள் எக்ஸாமை ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ எக்ஸாம் ஜூனியர் கிரேடாக இருந்தால் 80 வேர்ட்ஸ் பர் மினிட். இது முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்த லெவல் இன்டருக்கு போவோம். இன்டருங்கும் போது உங்களுக்கு 100 வேர்ட்ஸ் பர் மினிட். அப்போ இன்டர் லெவலுக்கு வரும்பொழுது 2 பேப்பர் வரும். ஃபர்ஸ்ட் பேப்பர் எப்பவும் போல ஸ்பீடு. அடுத்தது என்ன அப்படின்னா எலாபரேஷன் ஒரு பேப்பர். அதுல ஒரு 3 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கேட்பாங்க. For example tender notice, eye witness account, advertisement, இந்த மாதிரி வரலாம். இதுக்கான ஃபார்மேட்டை நீங்கள் இன்டர் வரும் பொழுது அதை படித்து அந்த ஃபார்மேட்டில் எழுத போகிறோம். அதாவது ஹிண்ட் டெவலப்மெண்ட் மாதிரி தான் இது. ஸோ ஜிஸ்டாக கொடுக்குறத நாம் விரித்து எழுதுவோம். இது 100 வேர்ட்ஸ் பர் மினிட்.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது இன்டர்மீடியட்டினுடைய கொஸ்டின் பேப்பர். இன்டர்மீடியட்டில் தான் உங்களுக்கு எலாபரேஷன் அண்ட் தியரி கொஸ்டின்ஸ் கேட்கப்படும். எலாபரேஷனுங்கிறது 80 மார்க்குக்கும் தியரிங்கிறது 20 மார்க்குக்கும் வரும். So first paper speed, second பேப்பருங்கிறது elaboration and theory. ஜூனியர்லேயோ சீனியர்லேயோ இந்த தியரி கொஸ்டின்ஸுங்கிறது வராது.
அடுத்த லெவல் சீனியர் கிரேட், அது 120 வேர்ட்ஸ் பர் மினிட். அப்போ அதுலேயும் ஃபர்ஸ்ட் பேப்பர் இருக்குது, செகண்ட் பேப்பர் இருக்குது. ஆனால் செகண்ட் பேப்பரில் 2 வரும், எலாபரேஷன் அண்ட் கண்டென்சேஷன். எலாபரேஷனை பொறுத்த வரைக்கும் 4 கொஸ்டின் வரும். இன்டருக்கு 3, சீனியருக்கு 4. அப்போ கண்டென்சேஷன்னா என்ன அப்படின்னா ஒரு பேசேஜ் கொடுப்பாங்க, அதை நாம் ஷார்ட் ஹேண்டில் டிக்டேஷன் எடுத்துக்கிட்டு அதை டிரான்ஸ்கிரைப் பண்ணும்போதே அந்த ஷார்ட் ஹேண்ட்லேருந்து படித்து அதை ப்ரிசி ரைட்டிங் மாதிரி 1/3 ஆஃப் the பேசேஜை எடுத்து டிரான்ஸ்கிரிப்ஷன் எழுதணும். இது கண்டென்சேஷன். ஸோ இது வரைக்கும் பார்க்க எதுலையான உங்களுக்கு டவுட்ஸோ இல்லைன்னா ஃபர்தர் சஜஷன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் இந்த வீடியோ ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கலாம். Wish you all the best. Thank you.